வணக்கம் நண்பர்களே. சில நண்பர்கள் கேட்டிருந்தீங்க என்னென்னா, Class D audio போர்டுக்கு ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் போர்டு தேவையான்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக ஒரு ஷார்ட்டாக பதில் சொல்கிறேன். பொதுவாக Class D audio போர்டை பொறுத்தளவுக்கு மொத்தம் ரெண்டு வகையாக வருது. சிங்கிள் பவர் சப்ளையில் Class D audio board, அதே மாதிரி டியூவல் பவர் சப்ளையில் வருது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 3116 IC போட்ட Class D board அதிகமாக வருது. இல்லாட்டினா இந்த மாதிரி 3110 IC போட்ட Class D audio board வருது. இந்த மாதிரி ஆடியோ போர்டுக்கெலாம் ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் போர்டு தேவையானா கண்டிப்பாக தேவை கிடையாது. ஏன்னா இது சிங்கிள் பவர் சப்ளையில் ஒர்க் ஆகிறனால ஸ்பீக்கர்லாம் அந்தளவுக்கு ஃபால்ட் ஆகாது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஏற்கனவே ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இந்த மாதிரி Class D audio board இது வந்து டியூவல் பவர் சப்ளையில் ஃபங்க்ஷன் ஆகிற Class D audio board. இந்த போர்டுக்கு வந்து கண்டிப்பாக ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் போர்டு வைக்கணும். அது இல்லாமல் மட்டும் இந்த போர்டுக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஏதாவது ஃபால்ட்னா ஸ்பீக்கரு ஃபால்ட்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி Class D audio போர்டுனா கண்டிப்பாக ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் அவங்களே போட சொல்லியிருக்காங்க கம்பெனிக்காரங்களே. இந்த மாதிரி நம்ம சிங்கிள் பவர் சப்ளையில் ஃபங்க்ஷன் ஆகிற Class D audio போர்டுக்கு ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் தேவையில்லை. உங்களுக்கு ஒரு தெளிவான பதில் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.